என் தங்க பிள்ளையே, இப்பொழுது நீ எந்த ஒரு ஏற்றத்தை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஏற்றத்தை தருவதற்காக இந்த சாய் தேவன் நான் வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, மங்கள நாளில் என் பிள்ளையை சந்திக்க நான் வந்து இருக்கும் பொழுது என் வெற்றி வாக்கை பலிக்கச் செய்வதற்கு தான் இப்பொழுது ஓடோடி வந்து இருக்கின்றேன். உன் மனதில் எந்த விஷயத்தை நினைத்தும் நீ அழுது கொண்டு இருக்காதே. ஏமாற்றத்தையும் அங்கு ஏக்கத்தையும் தந்துவிட்டு சென்று விட்டார்களே என்று தானே ஒரு சிலரின் வலியை உன் மனதோடு வைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ அந்த வலியை வைத்து கொண்டால் உன்னுடைய அடுத்த வேலைகளில் கவனத்தை செலுத்த முடியாது என்றால் அந்த வலிகளை ஏன் மட்டும் நீ மனதோடு வைக்கின்றாய்? கடந்து விட்டு வெளியே வர பழகு. சில பழக்க வழக்கங்களை நாம் கட்டுப்படுத்துவதும் சில பழக்க வழக்கங்களை நாம் பழகுவதும் மிக கடினமானதாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த கடினத்தையும் தாண்டி உன்னுடைய உழைப்பு அதில் தெரிந்து விட்டால் உன்னை வெற்றி கொள்ள இங்கு யாராலும் முடியாது என்பதை நீ உணர்ந்து கொள். சோகம் மகிழ்ச்சி என்று உன் மனதிற்குள் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கும் சில விஷயங்கள் புன்னகைத்து உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. நீ இதற்காய் இவ்வளவு பாடுபட்டோம், இதற்காய் இவ்வளவு ஆசைப்பட்டோம் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் இந்த சாயப்பன் அந்த அளவுக்கு கஷ்டத்தை கையில் எடுத்து விட்ட பிறகுதான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது மிக பெரும் வெற்றியை தருவதற்கு நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்றெல்லாம் சொல்லி கொண்டு இருக்காதே. எது இருந்தாலும் தொலைந்தாலும் யார் உன்னை விட்டு போனாலும் உனக்கான வாழ்க்கையில் நீ
வருகின்ற மாற்றத்தை உணரத்தான் போகிறாய். எதிர்பார்த்தது எதிர்பார்த்த தருணத்திலே உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும் பொழுது உனக்காக யாருமே இல்லையே, இந்த தனிமையின் போராட்டத்தை நான் எப்படி நடத்தி முடிக்கப் போகிறேன் என்றெல்லாம் கேட்க வேண்டாம். உன் மனமகிழும் நல்ல செய்தியோடு உன் மனமகிழும் மகிழ்ச்சியான தருணத்தோடு தான் என் பிள்ளைகளை சுபயோகத்தில் சந்திக்க வந்து இருக்கின்றேன். எந்த வெற்றி உன்னை நாடி வந்தால் உன் வாழ்க்கையின் அடுத்த நிலை அடைவாய் என்று நினைத்தாயோ அந்த வெற்றியை தருவதற்கு இந்த சாய்தேவன் நான் வந்து இருக்கும் பொழுது உன் மனதிலே எதை வைத்தும் நீ கலங்கிக் கொள்ளாதே, பதறாதே. சிதறிக்கொண்டே இருந்தால் காரியங்கள் பதறிக்கொண்டேதான் இருக்கும்.
அத்தனையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கிறாய் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். உன் வெற்றிக்கான வேளையில் நான் உன் கூட இருந்து கொண்டு இருக்கும் பொழுது வருகின்ற தோல்வியை பற்றி எல்லாம் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. வெற்றிகளை தருவதற்காக இந்த சாய் தேவன் நான் உன் இல்லத்தில் குடியமர்ந்து விட்டேன். இதோ கம்பீரமாக அமர்ந்திருக்கும் என்னை நீ வரவேற்க தயாராக விட்டாலே போதும். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்லது தானாக அடுத்தடுத்து நடக்கத்தான் போகிறது. என் தங்கமே, உன்னை சோதனைகள் உட்படுத்தி உட்படுத்தி தான் வாழ்க்கையின் வளர்ச்சியை தர வேண்டியது இருக்கிறதோ என்று நீ கவலைப்படாதே. ஏனென்றால் அத்தனை விஷயங்களையும் தாண்டி நீ எதற்காக போராடி கொண்டிருக்கின்றாய் என்று மற்றவர்கள் தெரியாமலே இங்கு காலத்தை முடித்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் அல்லவா நீ யார் என்பதை. அவர் உன் வாழ்க்கையை சரி பண்ண வந்தவர்தானா இல்லைதானா என்று தெரிய வேண்டுமே. அதற்காகத்தான் சில சோதனையும் வேதனையும் உன் கைப்பிடிக்கும் பொழுது ஒரு வலியை உணர்வாய் தெரியுமா? அந்த வலியை நான் அனுபவித்துக் கொள்வதற்கு உனக்கு அங்கு கொடுத்திருக்கின்றேன். நீயோ இந்த வலியை கூட தாங்கிக் கொள்ளாமல் வலிக்கிறதே என்று துடித்து கொண்டு இருக்கும் பொழுது என் மனமும் இங்கு பதறிக்கொண்டுதான் இருக்கின்றது. அதற்காக நான் உன்னை அப்படியே அந்த வலியோடு நிரந்தரமாக்கி விடுவேனோ என்று எண்ண வேண்டாம். என் பிள்ளையே, உன் மனவலிக்கு மருந்தாக மட்டுமல்ல நான் தீர்வாகவும் வந்து கொண்டே இருக்கும் பொழுது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் பிள்ளைகள் வெற்றிக்காகத்தானே இந்த பாடுபட்டு கொண்டு இருக்கின்றார்கள். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று துடித்து கொண்டு இருந்தார்களோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தை நீ இப்பொழுதே நெருங்கிவிட்டாய். நான் நடக்கும் நடக்கும் என்று சொல்லும் போதெல்லாம் உன் மனம் அங்கு தீரா கவலையோடு இருந்து கொண்டு இருந்தது. இப்பொழுது நான் சொல்கின்ற அனைத்தும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடத்தி அரங்கேறும் பொழுது, ஆம், இதை அப்பவே சொன்னாரே என் அப்பா என்று நீ எனக்கு கண்ணீரில் மூழ்கி நன்றியைத்தான் சொல்ல போகிறாய். நீ இப்போதிலிருந்து அந்த நன்றியை சொல்ல அங்கு பழகிவிடு என்று தான் சொல்கிறேன். மற்றதை இந்த அப்பனானவன் நான் பார்த்து கொள்கிறேன். என் கைகளை விரித்து என் கூண்டுக்குள் அனைவரும் வாருங்கள் என்று சொல்லும் போது கூட உன் வார்த்தைகளில் அந்த வாழ்க்கை வந்து விழவில்லையோ? எதை வார்த்தை என்று சொல்கிறேன் என்று புரிகிறதா? எதை வாழ்க்கை என்று சொல்கிறேன் என்று தெரிகிறதா? என் பிள்ளையே, அந்த வார்த்தை தான் வாழ்க்கையாக மாறுகிறது. நான் எப்பொழுதுமே உனக்கான ஒன்றை உன்னை நிலைநிறுத்தி கொண்டுதான் இருப்பேன். நீ யார், எப்படிப்பட்டவர் என்பது முதலில் உனக்கு புரிய வேண்டும். உனக்கு உன்னை பற்றி புரிந்தால் மட்டும்தான் மற்றவர்கள் வாழ்க்கையில் அங்கு என்ன நடக்கிறது என்று தெரிய வரும். அதனால் அவர்கள் இப்படி இருக்கிறார்கள், அப்படி இருக்கிறார்கள் என்று உன்னுடைய குணத்தை நீ ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருக்காதே. உன்னுடைய சந்தோஷ நேரத்தில் உன் கூட யாருமே இல்லை என்று நினைக்க வேண்டாம். உன்னை சந்தோஷப்படுத்துவதற்குத்தானே இந்த சாய்தேவன் நான் உனக்கு துணையாக உன் கூட ஒருவரை வைத்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே கர்ம வினையினை நினைத்தும் அங்கு கலங்கடித்து கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றி கிடைக்கும் என்று நான் அடித்து சொன்னேனோ அதில் மாற்று கருத்தே கிடையாது. நீ நம்பிக்கையோடு செயல்படுகின்ற அத்தனை காரியத்திலும் நான் உனக்கு துணையாக மட்டுமல்ல, வாழ்க்கை முழுவதும் துணையாக வந்து உனக்கான நபர் யார் என்று அடையாளம் காட்டுவதற்கு வந்திருக்கின்றேன். அவரோ உன்னை என்னென்னமோ நோகடித்து விட்டு அவர் காரியம் முடிந்துவிட்டு இப்பொழுது உன்னை விட்டு நெடுந்தூர பயணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். ஆனாலும் உன் மனம் தாங்கவில்லை. அவர் என்னருகில் இருந்தால் மட்டும்தான் என் வேலைகளை என்னால் பார்க்க முடியும் என்று நீ சுழன்று கொண்டே இருக்கிறாய். சுழறாதே என் தங்கமே. உன் வாழ்க்கையில் எதை நீ நிலையான மனதோடு பெற வேண்டுமோ அதை நிலையான வாழ்க்கையோடு தான் தரப்போகிறேன். அதை விட்டுவிட்டு ஐயோ என்ன நடக்கப் போகிறதோ ஏது நடக்கப் போகிறதோ என்று அடுத்த பதற்றமாக இருந்து கொண்டு இருக்காதே. நீ உனக்கு அது கிடைக்கவில்லை இது கிடைக்கவில்லை என்றவுடன் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சிந்திக்கிறாய். எது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இந்த அப்பனானவன் உன்னருகில் இருந்து உனக்கு என் அருளையும் ஆசியும் வழங்கி இருக்கும் பொழுது, நானே உன்னிடத்தில் இருக்கும் பொழுது இனி தேவை என்பதே கிடையாது. ராஜ கம்பீரத்தோடு வந்திருக்கின்றேன். இனி மனதில் உள்ளதுதான் நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். om sai ram.